வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை அவர்களின் கவியும் அதில் சிந்தனையை தூண்டும் குட்டி குட்டி கதைகளையும் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தலைப்பு கடவுள் எங்கே? கட பிளஸ் உள், கடவுள். உள்ளே கடந்து போய் பார் என்பதுதான் பின்னாளில் உள்கட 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 என்பது கடவுள் என மாறியது. நமது குருமகான் அவர்களின் ஞானக்களஞ்சிய பாடலின் கவி. கட உள் என்று சொல்லிவிட்டான் கருவறிந்தோன், கருத்தறியான் ஊன்றி இதை காணவில்லை. கட உள் என்ற ஆக்கினையின் குறிப்பை மாற்றி கண்டறிந்த நிலைக்கே அப்பெயரை கொண்டான். கட உள் என்ற இரு சொல்லை ஒன்றாய் கூட்டி கடவுள் என்ற சொல்லிச் சொல்லி வழக்கமாச்சு. கட உள் என்று மனிதன் ஒரு குறிப்பு தந்தான். கடவுள் எங்கே என்று பலர் தேடுகின்றார். ஒரு ஊரில் வாழும் மக்கள் அனைவரும் கடவுளை பற்றியும் மதங்களை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அது ஒரு பெரிய விவாதமாக மாறியது. அந்த விவாதம் கடவுள் பார்க்க எப்படி இருப்பார் என்பதை பற்றியதாகும். அங்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதிலை கூறினர். பின்னர் அதற்கு சரியான பதிலை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதால் ஒரு குருவை பார்த்து அவரிடம் அதற்கான பதிலை கேட்கச் சென்றனர். அங்கு அவரிடம் கடவுள் பார்க்க எப்படி இருப்பார், அதற்கு சரியான பதிலை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறினார்கள். அப்போது குரு தனது சீடர்களை அழைத்து வந்திருக்கும் நான்கு பேருக்கு அவரது கண்களை ஒரு துணியின் மூலம் இருக்க கட்டிவிடுங்கள். பின்னர் ஒரு ஆணையை வரவழைத்து ஒரு முறை மட்டும் அதை தொடச் சொல்லி இது என்ன என்று கேளுங்கள் என்றார். அவ்வாறே செய்தனர். முதல் நபர் ஒருவன் ஆணையின் கால்களை தொட்டு பார்த்து அது தூண் போல் இருக்கிறது என்று கூறினான். மற்றொருவன் அதன் வயிற்றை தொட்டு பார்த்து அது சுவர் போல் இருக்கிறது என்று கூறினான். மூன்றாவன் அந்த ஆணையின் காதுகளை தொட்டு பார்த்து துணி போல் இருக்கிறது என்று சொன்னான். அடுத்தவன் அதன் வாலை தொட்டு பார்த்து கயிறு போல் உள்ளது என்றான். அடுத்ததாக உண்மையான கண் தெரியாத ஒரு பெரியவர் ஒருத்தர் இருந்தார். அவரை அழைத்து இது என்ன என்று கேட்டனர். அவர் மெதுவாக தொட்டு பார்த்துவிட்டு ஆணை என்று கூறினார். அந்த பெரியவரிடம் எப்படி கண்டுபிடித்தாய் என்று கேட்டார் குரு. நான் எந்த பொருளை தொடும்போதும் மிக நுட்பமாக அதை பற்றி சிறு ஆராய்ச்சியும் செய்வேன். தொடும்போது யானையின் உடம்பில் உள்ள சூடு தெரிந்தது. பின்னர் காதுகள் அசையும் ஓசையை உணர்ந்தேன். பின்னர் யானைக்கென்றே ஒரு வாசனை இருக்கும், அதையும் உணர்ந்தேன். இப்படி ஒவ்வொன்றாக எனக்குள்ளே ஆராய்ச்சி செய்துதான் உண்மை பொருளை யானை என்று உணர்ந்தேன் என்றார். இந்த கதையின் மூலம் என்ன தெரிகிறதென்றால், ஒரே பொருளை அவரவர் அறிவுக்கேற்ப அவரவர்கள் கூறுவார்கள். ஆனால் உண்மையான மெய்ப்பொருளை உணர்வதற்கு ஆர்வமும் பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் உனக்குள்ளாகவே கடந்து உயிரின் மேல் மனம் செலுத்தி கடவுள் எங்கே இருக்கிறார் என்பதை உணரலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.